இந்த திருவாதிரை நட்சத்திரம் எப்படி தெரியுமா? அவர்களும் அதே தன்மை உடையவர்கள், ஆனா குழப்பவாதி. ஏன்னா புதன் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் எது? திருவாதிரை. இந்த புதன் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். புதன் அலிக்கிரகம், ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. திருநங்கைன்னு சொல்லுவார்கள். நீங்க என்னதான் பெண் வேஷம் போட்டாலும் கொஞ்சமாவது ஆண் தன்மை இருக்கும். சில பேர் இப்போ திருநம்பின்னு வந்துட்டான், பொம்பளைங்களா ஆம்பளைங்களா மாற ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த காலத்திலேயே ஆரவள்ளி சூரவள்ளின்னு படம் எடுத்தான். எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, என்னதான் பண்ணாலும் ஒவ்வொரு ஆணுட்டையும் ஒரு பெண் இருப்பா, ஒவ்வொரு பெண்ணிட்டையும் ஒரு ஆண் இருப்பான். இது யாரும் மறுக்க முடியாது. இதை காட்டுவதற்காக தான் சுவாமி ஆண் பாதி பெண் பாதியா நிற்கிறார். நீங்க ஒவ்வொரு ஆம்பளையும் பாருங்க, எவ்வளவு பெரிய ஆம்பளையா இருந்தாலும் கொஞ்சம் பொம்பளை மாதிரி சில நேரங்களில் நடந்துக்குவார். எவ்வளோ பெரிய பொம்பளையா இருந்தாலும் சில நேரங்களில் ஆம்பளை மாதிரி கம்பீரமா இருந்து, இதை எங்க பார்க்க முடியும்? பிரசவ நேரத்தில் பார்க்க முடியும். அந்த இடத்துல துணிச்சலா இருந்து அந்த பிரசவத்தை பேறு பெற்று எத்தனை துன்பம் வந்தாலும் ஒரு பெண் தாங்கிக் கொள்ளுவாள். ஆனா ஆணுக்கு அது முடியாது. அதனாலதான் ஒரு பெண்ணில் ஒரு ஆண், ஆண்ல ஒரு பெண். இந்த தத்துவத்தை சொல்றதுக்காக தான் சுவாமி ஆண் பாதி பெண் பாதியா இருக்கிறார். நம்ம நினைக்கிறோம் ஆண் தான் பெரியவன், பெண் கேவலமான. இல்லை இல்லப்பா, எல்லா ஆணும் ஒரு பெண் உள்ள இருக்கும், பெண் தன்மை உடையவன். எல்லா ஆணுக்குள்ளேயும் ஒரு பெண் தன்மை உண்டு. இதில் நம்ம மாற்றி சில பேர் வராங்க, திருநங்கைகளாக மாறுறாங்க. நீங்கள் என்னதான் திருநங்கைகளாக மாறினாலும் பெண் தன்மை முழுக்க வருமானா வராது. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பெண் தன்மை இருக்கும், ஆனால் ஆண் தன்மை உள்ளே ஒட்டி இருக்கும்.